பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் வந்து எங்களுக்கு இங்கே வந்து ஃபேவரட் சொல்லலாம். எப்பயுமே இங்கே தான் வந்து இளநீ நொங்கு நான் நைட் ஆனாலும் பகல் ஆனாலும் குடிப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நானே செத்து கருவாடா.
நான் கீழே போயிட்டு வந்துட்டேன். ஃபோட்டோ எடுத்துட்டு இந்த அம்மா ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காங்க. பயங்கர டயர்டாக இருக்குது.
எவ்வளோ நேரம் தெரியுமா?
அலைஞ்சிக்கிட்டு இருக்குங்க. செம்ம டயர்டாக இருக்குது. சீக்கிரமாக எழுந்திரிச்சோம் இல்லையா? ஸோ அதனால தான். பார்த்தீங்களா, எங்கள் டேடி ஃபோட்டோ அங்கே இருக்குது. வண்டி சர்வீஸ் கூட்டேன். நேற்று வேறு ப்ராங்க் பண்ணேன் இல்லையா? சர்வீஸ் கூட்டு ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு வந்திருக்கேன். போகலாம்.
ஹாய்
ஹாய் செல்லடீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல்.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வெளியே போகிறோம் கொஞ்சம் எங்கள் காரில். எங்கேயும் இல்லை, பக்கத்தில் தான். ஸோ வந்து எங்கே போகிறோம், எதுக்கு போகிறோம், ஏது போகிறோன்றத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். காலையில் டைம் 9. சீக்கிரம் எழுப்பி விட்டாங்க. எடிட் பண்ணிட்டு லேட்டாக தான் தூங்கினேன் 3 மணிக்கு. சரி.
பார்த்தீங்களா?
ஏன்னா கடையிலேருந்து என்ன வாங்கிட்டு வந்தேன் காலையில?
இட்லி வேணும் வந்திருக்கேன்.
இட்லி.
இதெல்லாம் வேணாம். சாப்பிட்டுட்டு எங்கே போகிறோம், என்ன பண்ண போகிறோன்றதை பார்ப்போம். ஓகே, ஒரு சின்ன ஒர்க் இருக்குது என் காருக்காக. ஸோ அதுக்காக.
சரி, அப்படியே நம்மளும் எடுத்துக்கலாம். காரில் போய் ரொம்ப நாள் ஆச்சுல, ஏற்காடு போய் காமிச்சது. ஸோ அப்படியே டக்குன்னு ஒரு மைண்ட் செட் வந்துச்சு, அதனால எடுத்துக்கலாம். ஓகே, வாங்க போகலாம் வீடியோக்குள்ள.
தண்ணி டப்பாவில் எப்படி குடிக்கிறா? ஏய், வத வை, அதை வை.
ஐயோ, இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி, என்ன சாம்பார். இட்லி வேற இருக்குதுங்க. எதுக்கு இவ்வளோ இட்லினே தெரியலங்க.
சாப்பிட்றதே கம்மி தாங்க அவ. ஊட்டி விட்டுருவா, சாப்பிட்றியா பாப்பா? வா, ஊட்டி விடவா இல்லை சாப்பிட்ருவியா?
சாப்பிட்றது.
வா வா, மெதுவோட தரவா. மெதுவா மெதுவா.
மெதுவாடனா மெதுவாக வரணும்.
பேசும்போது.
ஓகே, சாப்பிட்றேன். சாப்பிட்டுட்டு வரேன். வடையை அமுக்கிட்டு வந்திருக்கேன்.
சும்மா சாப்பிட்டு போக வேண்டியதான்.
இட்லி யார் சாப்பிடுவா?
நான் தான், வேற யாரு?
ம்.
பார்த்தீங்களா, நாங்கள் கார் கிட்ட வந்துட்டோம். இதுங்க எங்களுடைய கார். நாங்கள் கிளம்பிட்டோம். போய் உள்ள உட்காந்துக்கோ. இடுக்கில் வந்து ஏறு. அந்த சைடு உட்கார போகிற. டன்டடாய் சாத்திக்கோ, அப்போ தான் நான் உள்ளே வர முடியும். நோந்துக்கோ.
ஓகே, ரொம்ப நாள் ரொம்ப நாள் கழிச்சு போகிறோம்.
ஓகே.
எங்கே போக போகிறோம், என்ன பண்ண போகிறோன்ட்டு பார்ப்போம். ஓகேவா? காரை என் பேரில் மாற்றுறதுக்காக நான் போயிட்டுருக்கேன். அதுக்காக இவ்வளோ சீக்கிரமாக எந்திரிச்சேன். இதுவே லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. போவோம் நம்ம. க்ளீனாக இருக்குது பாரு.
ம்.
உள்ள க்ளீனாக இருக்குது.
நல்லா எல்லாம் இப்போ சுத்தம் பண்ணியிருக்காங்க.
இப்போ சுத்தம் இல்லை.
இப்பயா? நேற்று பிராங்க்குக்கு அப்போ சுத்தம் பண்ணி லைட் செட் போட்டு லைட்லாம் போட்டு முன்னாடி எல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க போல.
ஓ ஆம்,
இன்னைக்கு தான் போகிறாங்க. அங்கே போயிட்டு எல்லா வேலையும் பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்கு. கார் அன்னைக்கு க்ளீனாக வச்சுருக்காங்க.
கால்லலாம் அப்புறம் ஒரு தூசி கூட இல்லை.
போகிறோம் ஜாலி. ரொம்ப நாளாக வந்துச்சு. ஏற்காடு போனது இல்லை கார்.
அதுக்கப்புறம் இப்போ தான் போகிறோம். பேக்கில் தான் போய்கிட்டு இருக்காங்க, போய்கிட்டு இருக்காங்க. அந்த பின் முன்னாடி இருந்து அப்பா போட்டோ காட்டலான்னு பார்த்தா மறந்து மறந்து போயிடுறேன். சரி, இறங்கி போய் காட்டலாம். ஓகே கைஸ், நாங்கள் போயிட்டுருக்கோம். மீண்டும் சந்திப்போம்.
ஓகே.
செம்ம டயர்டாக இருக்குது. சீக்கிரமாக எழுந்திரிச்சோம் இல்லையா? ஸோ அதனால தான் அவங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டே வராங்களா. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, நம்ம ரீச் ஆகிடுவோம். ஸோ அங்கே போயிட்டு என்ன பண்ணுறோன்றதெல்லாம் பார்ப்போம். Follow me.
ஓ, டைலாக் சொல்லுவாங்க. மலாக்கா இருந்து வெட்டத்தை பார்க்கறது என்ன ஒரு ஆனந்தம்.
சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கோம், வழி தெரியாமல் இருக்கும். சரி, கண்டுபிடிச்சிட்டு போக வேண்டியதான். ஓகே, நம்ம காரை நிப்பாட்ட போகிறோம். நிப்பாட்ட போகிறோம். போலாமா? திறக்கிறியா?
ஜன்னலை க்ளோஸ் பண்ணிட்டு வரேன்.
அதுக்கு இந்த ஃபோட்டோ காட்டலாம் காட்டலாம்னு பார்த்தா காட்டவே இல்லைங்க. நான் எப்படி இருக்கு? ஒளி வேற அடிக்குது, தெரியுதா? பார்த்தீங்களா? எங்கள் டேடி ஃபோட்டோ அங்கே இருக்குது. வண்டி சர்வீஸ் கூட்டேன். நேற்று வேற ப்ராங்க் பண்ணேன் இல்லையா? சர்வீஸ் கூட்டு ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு வந்திருக்கேன். போகலாம். அவங்க பாருங்க, விட்டு கிடாச்சிட்டு போயிட்டே இருக்காங்க. எடுத்து எடுத்து விட்டு கிடாச்சிட்டு போயிட்டே இருக்கான்.
ஹாய்.
உட்காந்து
க்ரௌடு.
அலைச்சலாக இருக்குது. அவளை நான் வந்து மேலே விட்டு வந்திருக்கேன். இங்கே வந்து என் கார் ஃபோட்டோ எடுத்து அப்போ தான் பேர் மாற்ற முடியும் போல். நான் தனியாக நின்று எடுக்கணும் போல். ஸோ அதனால் வந்திருக்கேன். எடுத்துகிட்டு போயிட்டு மேலே பார்ப்போம் என்ன நடக்குது. நான் கீழே போயிட்டு வந்துட்டேன். ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த அம்மா ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காங்க. பயங்கர டயர்டாக இருக்குது.
எவ்வளோ நேரம் தெரியுமா?
அலைஞ்சிக்கிட்டு இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. ஆமாம்மா, ஐயோ, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது.
நான் வீட்டுக்கு போகலான்ட்டு இருக்கேன் அப்படியே.
ஓகே, பார்ப்போம்.
இந்த ஆர்டி ஆஃபீஸ்க்கு காலையில இருந்து அலைஞ்சிட்டு இருக்காங்க, போயிருக்காங்க. நாங்க வந்து வேற ஒரு பிரான்ச்சுக்கு போயிட்டோம். ஸோ வந்து அனுப்பி விட்டுட்டே இருக்காங்க. காலையிலேருந்து எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கோம். இதுக்கு மேலே என்னால் முடியாது, நீ ஏன் போன்ட்டு அனுப்பி விட்ருக்கேன். உங்க பேர்ல காரை வாங்கி கொடுத்துட்டு உங்க பேர்ல மாத்துறதுக்கு நாங்க படுற கஷ்டம் இருக்கே. ஐயோ ஐயோ, எப்பா எப்பா, வெயில முடியலங்க. ஓகே, வரட்டும். அவங்க தோதான் நிக்கிறாங்க. குட்டி காட்டுறேன் இருங்க. இங்கதான் இருக்காங்க போல. இதை பாருங்க, இங்கதான் இருக்காங்க போல இவங்க. இதுவும் இல்லையா?
இதுவும் இல்லை, இங்கே இல்லை. ஸோ
ஸ்பீடா சாத்து மூடலன்னு நினைக்கிறேன் காரு.
பார்த்தீங்கன்னா நான் வேர்க்கடலை சாப்பிட்டுட்டு இருக்கேன். யாருக்காவது பிடிச்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நேரம் க்யூவில் நிற்கணும் போல். நான் ரொம்ப டயர்டாயிட்டேன் காய்ஸ். இந்த பேரை மாற்றுறது எவ்வளோ கஷ்டன்றதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். நான் ரொம்ப ஈஸின்னு நினச்சேன், ரொம்ப கஷ்டம். சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம காருக்குள்ளேயே உட்காந்து சாப்பிடலாம். பயங்கர பசி வேறு எனக்கு எடுத்துக்கிச்சு. அவங்க வேற டயர்டாகி கோவத்தில் இருக்கிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தருமாட்டி இருக்குது எனக்கு. ரொம்ப காலையிலேருந்து நாங்கள் அலைஞ்சிட்டு இருக்கோம் இந்த கார் பேர் மாற்றுறதுக்கு.
எக்ஸ்ட்ராவே ஆயிடுச்சு.
மாற்றவே முடியல.
போறாங்க, ஆனா ஏசி போட மாட்டாங்க கார்ல.
இன்னும் ஒரு
போட்டு விட்டா கூட நான் பாட்டுன்னு அக்கறான்னு கிடப்பேன்.
இன்னும் செக்கிங் ஒரு ரெண்டு வேலை இருக்கு. அந்த வேலை மட்டும் முடிஞ்சிச்சு, செக்கிங் ஆயிடுச்சு, சைன் போட்டாங்கன்னா கொண்டு போய் இது பண்ணிடலாம்.
கியூ நிக்குது, 100 காரு.
ஒரு காருக்கு மேலே நிற்கிது.
5 மணிக்கே க்ளோஸ். இன்னும் 2 மணி நேரத்துல 100 கார் முடியறதுக்குள்ள நாங்க வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வருவோம்.
மறுபடியும் வந்து கியூவில் நிற்கணும். இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கோயம்பேடு மார்க்கெட் வந்திருக்கோம். இல்லை, ஃபுல்லாக பழம் மார்க்கெட்டாக இருக்குங்க. ஓகே கைஸ், நாங்கள் வந்து சாப்பிட்லாம். சாப்பாடு வந்துருச்சு. இங்கே பாருங்க, என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி. பசிக்குது அவளுக்கு பயங்கரமாக. ஸோ சாப்பிட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவோம். என்ன பண்ணுறன்றதை பார்ப்போம் இன்னைக்கு ஃபுல்லாக.
ஒழுங்கா கார்ல இருக்க ஜன்னல்ல பிரச்சனை ஆயிடும்.
ஓடி மார்க்கெட் இதெல்லாம்.
நாத்தம் அடிக்குது.
Okay, okay. பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ ஆஃபீஸில் எல்லா வேலையும் எனக்கு முடிஞ்சிருச்சு. இன்னும் 2 வீக் ஆகும் என்னோட பேரில் மாறி ஆர்சி புக்லாம் வர்றதுக்கு. ஸோ செம்ம டயர்டுங்க. காலையிலேருந்து அலைஞ்சி அலைஞ்சி வேர்த்து ஊற்றுது. ரொம்ப அலைஞ்சி டயர்டாயிடுச்சு.
9 மணிக்கு போனோம்.
இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
டைம் இப்போ ஈவினிங் 4 மணி.
ஆமாம், அந்த அளவுக்கு அலைச்சலாக இருந்துச்சு, ஒரே அலைச்சல். இப்போதான் ஒரு வழியாக நாங்கள் வந்து எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கோம்.
போகிற வழில எங்கனா ஜூஸ் குடிக்கலாம்.
பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் வந்து எங்களுக்கு இங்கே வந்து ஃபேவரட் சொல்லலாம். எப்பயுமே இங்கே தான் வந்து இளநீ நொங்கு நான் நைட் ஆனாலும் பகல் ஆனாலும் குடிப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் வெயில் காலத்தில் மெயினாக இதை வந்து குடிங்க, ரொம்ப நல்லது. ஸோ நாங்கள் வந்து அடிக்கிற வெயில் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால எவ்வளோ பெரிய கிளாஸ் பாருங்க, நாங்கள் அதனால குடிக்கிறோம். ஸோ செம்ம டயர்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
நானே செத்து கருவாடா.
<laughs> செம்ம டயர்டாயிட்டாங்க நீ ஒரு நாள்லயே அவங்க. இனிமேல் கார் எடுக்க சொல்லி டார்ச்சர் பண்ணுவியா? காரில் போனோம் காரில் போனோம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு டயர்டாயிட்டாங்க. ஓகே, பாவம்.
எனக்கு இளநீ எனக்கு ரொம்ப கம்மியா இருக்கு.
இதில் இருக்கும் பாரு, இந்தா. சீரியஸாக இருக்குது இதில் நொங்கு நிறையா. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்க நீங்களும், நல்லா இருக்கும் வெயிலுக்கெல்லாம். ஓகே, பார்ப்போம். இப்போ குடிச்சாச்சு. இப்போ வந்து நாங்கள் எங்கள் வீட்டுக்கு தான் போக போகிறோம். ஸோ வந்து நாங்கள் எதுக்காக வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து அலைஞ்சது எதுக்குன்னா வண்டி என் பேரில் மாற்றுறதுக்கு தான்.
வீடியோ நம்மளால போட முடியாதுல்ல. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன நடக்குது எடுத்தாச்சு.
அப்படின்றதே எடுத்துக்கலாம்.
இன்னைக்கு ஃபுல்லாக நாங்கள் இதான் பண்ணிட்டு இருந்தோம்.
நேற்று வந்து இவளை ப்ராங்க் பண்ணதே வண்டி சர்வீஸ் கூட்டதுனால தான். ஸோ இன்னைக்கு சர்வீஸ் விட்டு எடுத்துகிட்டு போனதே வந்து என் பேரில் மாற்றுறதுக்கு மாற்றிட்டேன். ஸோ இன்னும் வந்து 2 வீக் இருக்கு.
வீக் இருக்கு.
அதுக்குள்ளே எனக்கு எல்லாமே வந்துடும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். அலைஞ்சு இன்னைக்கெலாம் பயங்கர டயர்டாயிடுச்சு. ஒரு வழியாக என் பேரில் மாற்றியாச்சு. இதுக்கப்புறம் எந்த வேலையும் இல்லை வண்டிக்கு. இதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு சின்ன சின்ன ஆசை இருக்குது. என்னன்னாக்கா, அந்த காரில் வந்து இந்த டிஸ்பிளே மாதிரி போட்டு படம் பார்த்துக்கிட்டே போகணும் எங்கே போனாலும். அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன வேலைலாம் இருக்குது. அதெல்லாம் செட்டெலாம் மாற்ற வேண்டிய வேலைலாம் இருக்குது. அது மாற்றணும்னா கண்டிப்பாக நான் வந்து அந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஆட் பண்ணுவேன். கூடிய சீக்கிரம் அதுவுமே பண்ணுவோம். பண்ணதுக்கப்புறம் காட்டலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும். காரில் என்ஜாய் பண்ணிக்கிட்டே போகலாம், ஜாலியாக இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ வந்து வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். இன்னைக்கு ஃபுல்லாக கார்லேயே தாங்க இருந்தேன். ஏற்காடு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு டே ஃபுல்லாக காரில் தான் இருக்கும். காரில் போகல போகலன்னா இன்னைக்கு ஃபுல்லாக கார்லேயே தான் கிடக்குறோம்.
ஓகே, காட்டலாமா?
ம், ஓகே. ஓகே காய்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப டயர்டாக இருக்குது. நாங்கள் அலைஞ்ச அலைஞ்சல செம டயர்டாகிடுச்சு.
இப்போ நாங்கள் ஏசி போட்டு தூங்க போகிறோம்.
தூங்க போகிறோம், ரெஸ்ட் எடுக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வ்லாகில் பார்க்கலாம்.
ஓகே, இது சும்மா நாங்கள் இன்னைக்கு வீடியோ எடுக்கல. ஸோ இன்னைக்கு என்னவா இருக்கும் அப்படின்றதுக்காக, எப்படியும் நம்ம வெளியே தானே போகிறோம். ஸோ அதனால தான் இந்த vlog.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.
நெக்ஸ்ட் தரமான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.